Hello guys, come back to channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா clan war attack தான் பார்க்க போகிறோம். clan war அட்டாக்கில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருந்தோம். ஸோ என்னென்னா, நாங்களும் 43, ஆப்போனண்ட்டும் 43. டிஸ்ட்ரக்ஷன் வைஸ் பார்த்து நாங்கள் வின் பண்ணியிருக்கோம். 96.80%, 95.73%. ஸோ இதான் ஆப்போனண்ட்டு எங்கள் பேஸ் அட்டாக் பண்ணது. இது நாங்கள் அட்டாக் பண்ணது. ஸோ நான் ஃபஸ்ட்டு 5 அட்டாக் மட்டும் காட்டுறேன். இது ஃபஸ்ட்டு ப்ளே நான் அட்டாக் பண்ணது. ஸோ இது வந்து town hall 14 base, root rider, அப்புறம் விச்சஸ், அப்புறம் லாங் லான்ச்சர், அப்புறம் ஸ்பெல்ஸில் எல்லாம் கலந்து கொண்டு போயிருந்தேன். 2 ஹீலிங்கு, 2 ரேஜு, 2 ஃப்ரீஸு, 2 பேட்டு, 2 ஸ்கெல்டனு இதான் கொண்டு போயிருக்கேன். ஸோ இப்போ நான் வந்து லாங் லான்ச்சரை வந்து இந்த டவுன் ஹாலும் ஈகிள் ஆர்ட்ரியை டார்கெட் பண்ணி இறக்கியிருக்கேன். ஸோ இப்போ அந்த அட்டாக் பார்ப்போம். ரூட் ரைடரை சுற்றி இறக்கிட்டேன். பின்னாடி விச்சஸ்ஸு, அதுக்கப்புறம் லாங் லான்ச்சர், அதுக்கப்புறம் திரும்பி குயினு, அப்புறம் கிராண்ட் வார்டனு, ராயல் சாம்பியனு. ஸோ இது வந்து கீழே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ ட்ராகனும் பக்கத்தில் வச்சுருக்கான். ஸோ இப்போ குயின் வந்து எலக்ட்ரோ ட்ராகனை டேக் டவுன் பண்ணிடுச்சு. இப்போ லாங் லான்ச்சர் வந்து டவுன் ஹாலை டேக் டவுன் பண்ணிடுச்சு. ஸோ இப்போ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கிராண்ட் வார்டனு, அப்புறம் கிங்கு டீம்லாம் இருக்குது. லெஃப்ட் சைடில் 2-3 ரூட் ரைடரு, அப்புறம் விச்சஸ் இருக்குது. ஸோ நான் கொண்டு போன வைக்கிங் ட்ரூப்ஸ் வந்து எப்பியும் அப்புறம் பவுலர் கொண்டு போயிருந்தேன். ஸோ இப்போ வந்து ஸ்கெல்டன் ஸ்பெல் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ தான், அவ்வளோதான். செகண்ட் அட்டாக்கு நான் தான் பண்ணியிருக்கேன். அதே தான் ரூட் ரைடர் வச்சு தான் அட்டாக் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த பேஸ் வந்து டவுன் ஹால் 14 தான். ஆனால் வால்ஸும் அப்புறம் டிஃபென்சஸ் எல்லாம் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி வச்சுருக்கான். ஸோ அதே தான் அட்டாக் ஸ்ட்ராட்டஜி. 10 ரூட் ரைடரு, 8 பிச்சர்ஸு, அப்புறம் லாங் லான்ச்சரு, அப்புறம் ஸ்பெல்ஸ் எல்லாம் கலந்து கொண்டு போயிருக்கேன். ஸோ அதே தான் ரூட் ரைடர் இறக்கிட்டேன், பின்னாடி பிச்சர்ஸு, அதுக்கப்புறம் லாங் லான்ச்சரை வந்து கிங் ஆர்ச்சரை டார்கெட் பண்ணி இறக்கியிருக்கேன். King, queen, royal champion, grand warden எல்லாத்தையும் இறக்கிட்டேன். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ரூட் ரைடர் வந்து ஸ்கேட்டர் ஷாட்டை நோக்கி போச்சு. ஸோ அந்த சைடு எலக்ட்ரோ டிராகன் இருக்கிறனால ரூட் ரைடரை காலி பண்ணிடுச்சு. ஸோ இப்போ சென்டரில் பார்த்தீங்கன்னா லாங் லான்ச்சர் இன்னும் இருக்குது. ஹீரோஸ் எல்லாம் அதிகமாக டவுன் ஹாலை டேக் டவுன் பண்ணிடுச்சு. ரைட் சைடில் ரூட் ரைடர் இருக்குது. அப்புறம் இந்த அட்டாக் கொஞ்சம் ஃபெயில் ஆயிடுச்சு. என்னன்னா முன்னாடியே எலக்ட்ரோ ட்ராகனை கொண்டிருக்கணும். கொண்டிருந்தா இந்நேரம் நான் 3 ஸ்டார் எடுத்திருப்பேன். ஸோ இன்னமும் பிசிசி ட்ரூப்ஸில் பார்த்தீங்கன்னா இவிசி ட்ரூப்ஸில் பலூன் இருக்குது இன்னமும். ஸோ இப்போ அதனால தான் 3 ஸ்டார் எடுக்க முடியல. ஸோ மீதி விசார்டு, அப்புறம் ஆர்ச்சர் டவரு, டெஸ்லா, அப்புறம் கேனனு, இன்ஃபர்னோ டவர் இருந்திருக்கு. ஸோ அடுத்த அட்டாக் வந்து ஜெயனம் பண்ணியிருக்காரு. இப்போ அந்த அட்டாக் பார்ப்போம். இந்த பேஸ் தான் அட்டாக் பண்ணியிருக்காரு. என்ன ட்ரூப்ஸ்னால் 8 பலூனு, ஒரு ட்ராகனு, 8 எலக்ட்ரோ ட்ராகனு, அப்புறம் லாங் லான்ச்சரு, அப்புறம் 6 இன்ஃபர்னோ, சாரி 6 லைட்னிங் ஸ்பெல்லு, 7 ஃப்ரீ ஸ்பெல் கொண்டு போயிருக்காரு, ஃப்ரீ ஸ்பெல்லு. ஸோ இது டவுன் ஹால் 14 பேஸ் தான். இது கொஞ்சம் கஷ்டமான பேஸ் போல்.
ஸோ ரெண்டு பக்கமும் ஏர் டிஃபென்ஸை கிளியர் பண்ணியிருக்காரு. சுற்றி எலக்ட்ரோ ட்ராகன் இறக்கிட்டு அதுக்கு பின்னாடி பலூன்ஸ் இறக்கிட்டாரு. King, clan warden, royal champion, long lancer இறக்கிட்டாரு. Enemy clan castle ட்ரூப்ஸ்லேருந்து electro dragon balloon வெளியே வந்திருக்கு. ஸோ இவர் வந்து என்னென்னா ஃப்ரீ ஸ்பெல்லை வச்சு அட்டாக் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ வந்து லெஃப்ட் சைடில் ஒரு ஃப்ரீ ஸ்பெல்லு, அப்புறம் டவுன் ஹால் கிட்ட ஒரு ஃப்ரீ ஸ்பெல்லு, இப்போ ஈகிள் ஆர்ச்சரி மேலே ஒரு ஃப்ரீ ஸ்பெல்லு. ஸோ எப்படியோ இறக்கிட்டாரு. அடுத்து நரேன் ப்ரோ அட்டாக் பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து டவுன் ஹால் 13 பேஸு. எல்லா பக்கமும் ஏர் டிஃபென்ஸ் கிளியர் பண்ணுறாரு. எலக்ட்ரோ ட்ராகன் இறக்கிட்டார் சுற்றி. அதுக்கப்புறம் லாங் லான்ச்சர் ஹீரோஸை பூஸ்ட் பண்ணி வச்சிருக்காரு. கரெக்டாக அந்த வால்ஸை உடச்சி கரெக்டாக டவுன் ஹாலை நோக்கி எல்லா ஹீரோஸும் இறங்கியிருக்காரு. ஈஸி ட்ரூப்ஸ் வந்து எலக்ட்ரோ ட்ராகனும் பலூன் கொண்டு போயிருக்காரு. அப்புறம் ரெண்டு பக்கமும் இன்ஃபர்னோ டவர் இருக்குது. அதான் பெரிய பிரச்சனையே. இந்த பக்கம் கிளியர் ஆயிடுச்சு, இப்போ லெஃப்ட் சைடில் இருக்குது.
So grand warden ability use பண்ணி அந்த இன்ஃபர்னோ டவர் கிளியர் பண்ணியாச்சு. இப்போ இந்த பேஸும் சக்ஸஸ்ஃபுல்லாக 100% வாங்கியாச்சு. இப்போ அடுத்த அட்டாக் வந்து நான் தான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த அட்டாக் வந்து நான் கடைசியாக பண்ணேன், கடைசியாக தான் பண்ணேன். ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி, ஒரு இல்லை ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பண்ணேன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து டவுன் ஹால் 13 பேஸு. நடுவில் வந்து 2 ஏர் ஸ்வீப்பரு, அப்புறம் இந்த பக்கம் ஈகிளாட்ரி, இந்த பக்கம் டவுன் ஹால் இருக்குது. ஸோ நான் கொண்டு போன ஸ்ட்ராட்டஜி என்னென்னா 12 பலூனு, 8 எலக்ட்ரோ ட்ராகனு, அப்புறம் பேட்டில் பிளிம்பு, அப்புறம் 13 லைட்னிங் ஸ்பெல்லு, ஒரு ஃப்ரீ ஸ்பெல் கொண்டு போயிருக்கேன். நான் இப்போ வந்து கிங்கையும் குவீனையும் இறக்கியிருக்கேன். அதாவது இந்த ஈகிளாட்ரி அப்புறம் அந்த இன்ஃபர்னோ டவர் கிளியர் பண்ணுறதுக்கு. ஸோ எப்படியோ ஆர்ச்சஸ் வந்து கிளியர் பண்ணிருச்சு அதையே. ஸோ இப்போ அந்த ஈகிளாட்ரியும் அந்த இன்ஃபர்னோ டவர் கிளியர் ஆகிடுச்சு. இப்போ நான் சென்டரில் அந்த 2 ஏர் ஸ்வீப்பர் கிளியர் பண்ணிட்டேன். இப்போ எல்லா பக்கமும் உள்ள ஏர் டிஃபென்ஸ் கிளியர் பண்ணியிருக்கேன். சும்மா மொத்தமாக இறக்கி விடாமல் எல்லா பக்கமும் ஒரு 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 எலக்ட்ரோ ட்ராகனை இறக்கியிருக்கேன். சுற்றி கிளியர் பண்ணுறதுக்கு இல்லை, ஒரு பக்கம் இறக்குனா சில நேரம் வந்து அட்டாக் ஃபெயில் ஆனாலும் ஆகும்னு சொல்லி தான் நான் எல்லா பக்கமும் ஒரு ஒரு எலக்ட்ரோ ட்ராகனை இறக்கியிருக்கேன். ஸோ இப்போ வந்து எனிமி சைட்லேருந்து எலக்ட்ரோ ட்ராகன் வந்திருக்கு. ராயல் சாம்பியன் வந்து செத்துருச்சு. இப்போ அதே மாதிரி எல்லா பலூனு அப்புறம் எலக்ட்ரோ ட்ராகனை இறக்கியிருக்கேன். கிராண்ட் வார்டன் எபிலிட்டி, இன்னும் பேட்டில் பிளிம்பு, அப்புறம் ஒரு ஃப்ரீ ஸ்பெல் வச்சுருக்கேன். ஸோ இப்போ நான் பேட்டில் பிளிம்ப் இறக்குறேன். அவ்வளோதான் அந்த பேஸு.
ஸோ 15 பேர் வாரில் 15 vs 15 தான் போட்டிருந்தோம். அதில் 10 பேர் தான் அட்டாக் பண்ணியிருந்தோம். கீழே உள்ள 5 பேர் வந்து அட்டாக் பண்ணியிருந்தாங்க. ஆனால் பெர்சன்டேஜ், அதாவது ஸ்டார் எடுக்க முடியல. நாங்கள் டாப் 10 பேர் மட்டும் நாங்கள் அட்டாக் பண்ணி இந்த வாரம் வின் பண்ணியிருக்கோம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.